இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போற செடி தினமும் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான். இது ரோட்டு ஓரங்கள்ல எங்கனாலும் கிடைக்கும். இந்த செடியோட நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க விட மாட்டீங்க. ரோட்டுக்கு ஓரமா இருக்கிற இந்த அபூர்வ மூலிகை செடியோட பேர் என்னது, அதனால என்ன என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, எந்த எந்த நோய்களுக்கெல்லாம் இந்த செடியை பயன்படுத்தலாம், இத இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு விதமா சொல்லணும்னா இந்த இயற்கை நமக்கு கொடுத்த வரம் தான் இந்த செடி. நமக்கு வர்ற ஒவ்வொரு நோய்களுக்குமே நிவாரணம் இயற்கையில இருந்து கிடைக்கிற ஒவ்வொரு செடியிலையுமே இருக்குது. ஆனா நமக்கு அந்த விஷயம் தெரியாததுதான் இப்போ பெரிய பிரச்சனை. வீடியோல பாக்குற மாதிரி இந்த செடி பாக்குறதுக்கு அழகா இருக்குது. இந்த செடியோட பேர் உன்னி செடி. இதத்தான் கொஞ்சம் இடங்கள்ல அத்தை மருமகள் செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த செடி பாக்குறதுக்கு ஒரு புதர் மாதிரி வளரும். இந்த செடி லாண்டானா அப்படிங்கிற ஒரு ஜாதியை சேர்ந்த செடி. இந்த செடியில கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. இந்த செடியோட பூக்கள் கலர் கலரா அழகழகா இருக்குது. நிறைய பேர் இந்த செடிய சாதாரண செடி அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர இதுல இருக்கிற மருத்துவ குணங்களை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த செடியோட இலை, பூக்கள், காய், வேர் எல்லாத்துலயுமே மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்குது. இந்த செடியோட காய்கள்ல கொஞ்சம் விஷத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த காயை சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. சரும சம்பந்தமான பிரச்சனை, சுவாச சம்பந்தமான பிரச்சனை, கேன்சர், ரேபிஸ், சிக்கன் பாக்ஸ் இந்த மாதிரி பல வியாதிகளுக்கு இந்த உன்னி செடியை முக்கியமா பயன்படுத்துறாங்க. இந்த செடியோட இலையில anti bacterial, anti micro bacterial குணங்கள் இருக்குது. இந்த செடி காயங்களை குணப்படுத்துறதுக்கு நல்லா பயன்படுது. இந்த செடியோட இலைய நைஸ் பேஸ்டா பண்ணி காயத்துக்கு மேல அப்ளை பண்ணோம்னா காயம் மறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி அப்ளை பண்றதால காயம் மறையிறதோட காயத்தால வந்த தழும்பும் இருக்காது. இந்த இலைய தண்ணியில போட்டு நல்லா காய்ச்சணும். அதுல நம்ம ஆவி பிடிச்சோம்னா சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த உன்னி செடிக்கு விஷத்தன்மையை குறைக்கிற மருத்துவ குணமும் இருக்குது. எதுக்குன்னா இந்த இலையோட பேஸ்ட பாம்பு கடிச்ச இடத்துல அப்ளை பண்ணோம்னா நல்ல முதலுதவி மருந்தா வேலை செய்யுது. அது மட்டும் கிடையாது, உன்னி செடியோட இலைய மூட்டு வலி, முழங்கால் வலியை குறைக்கிறதுக்கும் பயன்படுத்துறாங்க. இதுக்காக இந்த உன்னி இலைய சேகரிச்சு அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல பேஸ்ட் அப்ளை பண்ணி ஒரு கட்டு கட்டி வச்சிடணும். இந்த மாதிரி பண்றதால முழங்கால் வலி குறைஞ்சு போகுது. அதே மாதிரி இந்த இலையோட பேஸ்டோட கொஞ்சமா விளக்கெண்ணெயை கலந்து பயன்படுத்தினாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கட்டிட்டு காலையில எந்திரிச்சு வாஷ் பண்ணிடலாம். ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா பூர்த்தியா முழங்கால் வலியில இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்குது. அதே மாதிரி இந்த உண்ணி இலைய எரிய வச்சு அதுல இருந்து வர்ற புகைய கொசு விரட்டியாவும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பண்றப்போ வீட்டுல இருக்கிற பூச்சிகள், கொசுக்கள், சின்ன சின்ன கிருமிகள் செத்து போகுது. இந்த செடியில வர்ற கலர் கலரான பூக்களை கொஞ்சம் மருந்துகள்ல பயன்படுத்துறாங்க. இப்ப நடந்த ஆராய்ச்சி பிரகாரம் காயங்களை குணப்படுத்துற சக்தி எந்த செடிக்கு அதிகமா இருக்குதுன்னா அதுல 90% இந்த உன்னி செடிக்கு தான் இருக்குது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த இலை காயத்தை குணப்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கு பயன்படுதுன்னு. நிறைய ரகமான வியாதிகளை சரி பண்றதுக்கு இந்த உன்னி செடியை பயன்படுத்தலாம். குறிப்பா தேள், வண்டுகள் இந்த மாதிரி கடிச்சா அதுல இருந்து வர்ற வலியில இருந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்கும் இந்த செடியை பயன்படுத்தலாம். ஆனா இந்த செடியோட காய் மட்டும் நம்ம உடலுக்கு ஆரோக்கியமே கிடையாது. அதனால அதுல இருந்து மட்டும் தூரமா இருங்க. இந்த வீடியோல சொன்ன பிரச்சனையில நீங்க ஏதாவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த செடியை பயன்படுத்தினீங்கன்னா 100% குணமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.